கும்பராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறு ஆகுன்னு பார்க்கலாமா? நல்லா இருக்கும். ஏழரை சனி சொல்கிறாங்களே, பாத சனின்னு சொல்கிறாங்களே, குடும்ப சனின்னு சொல்கிறாங்களே, அதனால் எனக்கு ஏதாவது சிக்கல் வருமா? சின்ன சின்ன உபாதைகள் அந்த உராய்வு கூட இல்லை அப்படின்னா அப்புறம் ஏழரை சனிக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். இந்த ஐந்தாண்டு காலங்களில் நிறைய கும்பராசி என்பவர்கள் நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கீங்க. வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, நிலம் வாங்குறது, வாங்கின இடத்துல வீடு கட்டுவது, பொருள் சேர்ப்பது, முதலீடுகள் பெருக்குவது, வியாபாரத்தில் ஈடுபடுவது, இதெல்லாம் கூட அப்ஸ் அண்ட் டவுனில் இருந்தாலும் கூட அந்த மாதிரி பெனிஃபிட் எல்லாம் நம்ம கொடுத்தாரு, அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. எங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய எக்ஸ்பென்சிவ்க்கான பிஸ்னஸ் இல்லை, அந்த பிஸ்னஸில் சாட்டிஸ்ஃபேக்டரிக்கான ப்ராஃபிட்டபிள் மோட்டிவில் இல்லை, இருக்காது. அதாவது தேவையில்லாத வழக்கு, தேவையில்லாத வம்பு, யாரோ யாரோ செஞ்ச தவறுக்கு நாம் ஆளாகிறது, தேவையில்லாத பழிக்கு ஆளாவது, வீண் சில விரைய செலவு, இதெல்லாம் நீங்கள் சந்திச்சே ஆகணும். வணக்கம் நேயர்களே, கும்பராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறு ஆகுன்னு பார்க்கலாமா? கும்பராசிக்கு சனி பகவான் அதிபதி. அவர் ஏற்கனவே ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, ராசிநாதர். ரெண்டாம் வீடுங்கிறது மீனம், மீனத்தில் இருக்கிறார், நல்லது தான். ஆனால் அந்த மீனத்துக்குரியவர் பகவான் கும்பராசிக்கு அஞ்சாம் வீட்டில் யார் இருக்கா? பகவான் குரு. குரு பகவான் அஞ்சாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் பாதியோ கும்பராசியை பார்த்துடுறாரு. யாரோட இருக்கார்? நாலு ஒன்பதுக்கு வேண்டிய ஒரு பகவான் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். சனி வாக்குஸ்தானம்னு சொல்லுங்க, ரெண்டாம் வீட்டில் பாத சனின்னு சொல்லுவாங்க, குடும்ப சனின்னு சொல்லுவாங்க. இவங்க உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் தொழில்காரகன் பகவான் செவ்வாய் எட்டாம் வீட்டில் கன்னியில் இருக்கிறாரு. கும்பத்திலே ராகு இருக்காரு. கும்பத்துக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. சூரியன் கடகத்திலையும் இன்னும் சொல்லப்போனால் மாதத்தின் பிற்பகுதி சிம்மத்திலையும் வர்றார். இப்படி இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு எனக்கு வந்து ஆகஸ்ட் எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும். சரி, ஏழரை சனி சொல்கிறாங்களே, பாத சனின்னு சொல்கிறாங்களே, குடும்ப சனின்னு சொல்கிறாங்களே, அதனால் எனக்கு ஏதாவது சிக்கல் வருமா? ஏற்கனவே அஞ்சு வருஷமாக ஏழரை சனி தான் இருக்கீங்க, ஆனாலும் கூட உங்களுக்கு பெரிய வீழ்ச்சியெல்லாம் கொடுக்கல. சின்ன சின்ன உபாதைகள் அந்த உராய்வு கூட இல்லை அப்படின்னா அப்புறம் ஏழரை சனிக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அப்போ ஏழரை சனிங்கிறது கஷ்டம்தான் கொடுக்கணுமா அப்படின்னா அதுக்கும் அதுக்கு பொருள் அதல்ல. அப்படிலாம் நீங்கள் வந்து அர்த்தம் கொள்ளக்கூடாது. சின்ன சின்ன வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கிறது தான் லைஃபு, அதெல்லாம் இருக்கும். ஆனால் அதுலேயும் நல்ல விதமான சாதிச்சிக்கூடிய பல விஷயங்களை சாதிச்சிருக்கீங்க. இந்த ஐந்தாண்டு காலங்களில் நிறைய கும்பராசி என்பவர்கள் நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கீங்க. வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, நிலம் வாங்குறது, வாங்கின இடத்துல வீடு கட்டுவது, பொருள் சேர்ப்பது, முதலீடுகள் பெருக்குவது, வியாபாரத்தில் ஈடுபடுவது, இதெல்லாம் கூட அப்ஸ் அண்ட் டவுனில் இருந்தாலும் கூட அந்த மாதிரி பெனிஃபிட் எல்லாம் நம்ம கொடுத்தாரு, அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. ஆக நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கும்பராசிக்கு இது மாதிரினால ஒரு பாதச்சனி, ஏழரை சனி பாதத்தில் இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிறதெல்லாம் வந்து வழக்கத்தில் இருந்தாலும் அதெல்லாம் நமக்கு சாதகப்படுமா பாதகப்படுமா அப்படின்னா பாதகம் இல்லை, சாதகம்தான். அப்போ ரிசல்ட் வேணுமா? ரிசல்ட் வேணும், ரிசல்ட் வேணும். எனக்கு ஆகஸ்ட் எப்படி இருக்கும்? ஆகஸ்டில் நல்லா இருக்குமா?
நான் வர்ற வருமானத்தை இப்போ வேலைக்கு போகிற நீங்கள் உங்களுக்கு மாற்றுறது உடனே உங்களுக்கு முன்னேற்றம் வந்துடுமா? உடனே வந்து மாதம் மாதம் சம்பளம் அதிகமாக இருக்காது. இருக்கிற சம்பளத்தை கையிருப்பு கரையாமல் செலவு பண்ணணும். செலவு பண்ணுறதுல கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்கணும். இதுதானே உண்மை. இது வேலைக்கு போகிற எல்லா அன்பர்களுக்கும். தேவைக்கு மீறி அளவுக்கு மீறி செலவு வரும்போது நம்ம கடன் வாங்க வேண்டிய அவசியம் வரும். அந்த கடன் திரும்ப நாம் அடைக்க வேண்டியதற்கான ஒரு சூழலை நமக்கு இறைவன் கொடுப்பாரா? இதுதான் கேள்வி. கடன் வாங்கித்தான் சார் ஆகணும். கும்பராசிக்காரர்கள் கடன் வாங்காமல் இருக்க முடியாது. கடன் வாங்கித்தான் ஆகணும். அது ஒன்றுமே இல்லை, உப்புக்கு சப்பானியாவது வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோனு அதெல்லாம் போட்டு தான் ஆகணும். அது நல்லதா கெட்டதா அப்படின்னா இதில் நல்லது கெட்டதே இல்லை. இது ப்ராபபிலிட்டி, நோபடி can change. இது அடிப்படை. இந்த அடிப்படையினால உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர் உண்டு. இதனால் நீங்கள் வந்து சின்ன சின்ன நம்ம கடனாளி அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. நம்ம கடனாளி அப்படின்னு நம்ம கடன் இருக்குது, எனக்கு வீடு மேலே கடன் இருக்குது, எனக்கு இது கடன் இருக்குது, அது கடன் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? கடன்னா என்ன? ஏற்கனவே விட்டு வந்ததுன்னு அர்த்தம். அந்த ஒரு ஒரு கூட்டுக்குள்ளே ஒரு நெருக்கடிக்குள்ளே நம்ம ஆளாகிறோம். திரும்ப நம்ம கட்டிட்டு வெளியில் வரோம், ரிலீஸ் ஆகிறோம்லாம் ஒரு பக்கம். ஆனால் அன்றைய மனோநிலை உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை ஒரு இறைவன் கொடுப்பார். அது நல்லதா கெட்டதான்னு யார் சொல்கிறது? இண்டிவிஜுவல் தான் சொல்ல முடியும். இது நான் வந்து நல்லதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, கெடுதல் சொல்கிறேன். இதெல்லாம் அடிப்படை, இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் நல்லது. அப்போ நல்லதுன்னு சொல்கிறீங்களா? ஆமாம், அதில் என்ன தப்பு? அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அதேமாரி நிறைய தொழில் செய்கிறவங்க இன்னும் சொல்லப்போனால் சர்வீஸ் பண்ணுறாங்க. இப்போ டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அதுக்கடுத்து லாயர்ஸ் இருக்காங்க, ஆடிட்டர்ஸ் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னை செலவுக்கு மீறி தன்னுடைய தகுதிக்கு மீறி நாம் செய்ய வேண்டிய எல்லா விதமான எஃபர்ட்ஸ் தான் அதிகமாக போடுவாங்க. அந்த எஃபர்ட்ஸுக்கான ரிட்டர்ன்ஸ் இல்லைன்னு நினைப்பாங்க அவங்க சர்வீஸ் பீப்புள். ரிட்டர்ன்ஸ் அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க சர்வீஸ் பண்ணுறதுங்கிறத அதுக்கான ரிட்டர்ன்ஸ் வரலன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதேமாதிரி நிறைய இன்ஜினியர்ஸ் நம்ம ப்ரொமோட்டர்ஸாக இருக்கோம், நம்ம அதுக்கான ஒர்க் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இதெல்லாம் கும்பராசிக்கு ஏன் நடக்குது அப்படின்னா, தொழில்காரகன்னு சொல்லப்போனால் ஜீவனாதிபதி பகவான் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தை கண்ணில் உட்கார்றார். அவர் எங்கே பார்க்குறாரு? உங்களுடைய தொழில்காரகன் மூன்றை பார்க்குறார். அந்த தைரியம் குறையும். அதே மாதிரி கும்பராசிக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய நாலு ஒன்பதுக்கு வேண்டிய சுக்கிரன் அஞ்சில் உட்கார்றார். உங்களுடைய அறிவாற்றல் சார்ந்த இடத்துல உட்கார்றார். யாரோட உட்கார்றாரு? குருவோட. குரு எங்களுக்கு என்ன வேணும்? தனம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, லாபம் சொல்லக்கூடிய பதினொன்றுக்கு அதிபதி. இதெல்லாம் என்ன ஆகிடும்? ஒன்றா உட்காரும்போது ஏழரையும் உட்காருதா, அங்கேயும் உட்காரும்போது என்னென்னா இந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகளை மனோநிலைகளை உங்களுக்கு தரும். அதனால நன்மையா தீமையா? தீமை இல்லை, நன்மைங்கிறதுக்கு தான் நம்ம பாடுபடுறோம். நன்மை தான் கிடைக்கும், பயப்பட வேண்டாம். இந்த மாதத்துக்குள்ள பலன் இந்த மனோநிலையில நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதை பற்றி நம்ம வந்து ஒரு பொருள் கொள்ளக்கூடாது. அல்ல இருக்கும் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மீண்டு வரேன். இப்போ அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் கும்பராசிக்காரர்கள், மடு நடுத்தர வயதை எட்டியவர்கள், நிறைய மருத்துவர்கள், நிறைய பட்டையாளர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? தன்னுடைய அறிவாற்றலுக்கு, தனக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு, தனக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸுக்கு, இன்டெலிஜென்ஸுக்கு, எனக்கு அதுக்கான ஒரு பிஸ்னஸ் ட்ரீட் ஆகலை, அதுக்கு ஒரு தகுந்த ஒரு வியாபாரம் ஆகலை, அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கிளைண்ட்ஸ் இல்லை, ரிட்டர்ன்ஸ் இல்லைன்னு நிறைய புலம்புறவங்க இருக்காங்க என்கிட்ட. அது என்ன காரணம்? அங்கே தசாபக்தி அனுகூலம் இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி இங்கே குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பார். இவங்க இருக்கும்போது என்னென்னா, என்னுடைய எனக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த்துக்கு என்னுடைய ரிட்டர்ன்ஸு கம்மி, எனக்கு சரியான ஒர்க்கர்ஸ் அமையலை, சரியாக எனக்கு ரிட்டர்ன்ஸ் வரல, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய நண்பர்கள் இதே மாதிரி சர்வீஸ் பீப்புள் இருக்காங்க. அதேமாரி நிறைய முதல் போடுறவங்க, நிறைய தொழில் பண்ணுறவங்க, இன்னும் சொல்ல இன்க்ரீஸ் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, அதுக்கடுத்து விவசாய பொருள்களை வணிகம் பண்ணுறவங்கெல்லாம் என்கிட்ட இருக்காங்க. நிறைய நிறைய எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஃபெர்டிலைசர், கெமிக்கல் இது பண்ணுறவங்க, கேட்டில் ஃபார்ம், கோட் ஃபார்ம் எல்லாம் பண்ணுறவங்க, சேம்பர்ஸ் விற்கிறவங்க, இன்னும் சொல்ல போனால் ஃபெர்டிலைசர்ஸ் பண்ணுறவங்க, இன்னும் லூம்ஸ் பண்ணுறவங்க, இன்னும் டெக்ஸ்டைல்ஸ் ஓனர்ஸ் எல்லாருமே கும்பராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய எக்ஸ்பென்சிவ்க்கான பிஸ்னஸ் இல்லை, அந்த பிஸ்னஸில் சாட்டிஸ்ஃபேக்டரிக்கான ப்ராஃபிட்டபிள் மோட்டிவில் இல்லை, இருக்காது. இதுதானே ஜாதகம். அப்போ இப்படி இருக்கும்னு சொல்கிறது தான் ஜோசியர் வேலை. அப்போ இருக்கிறதுக்கு என்ன நிவர்த்தி? இதில் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ரெண்டு ரெண்டே கால வருஷம் பகவான் அங்கே தான் இருப்பார், சனி பகவான். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. உங்களுடைய தசாபக்திகள் அங்கே நாளைக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிங் பிளானட்ஸாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து சதய நட்சத்திரக்காரர்கள், இப்போ சதய நட்சத்திரக்காரர்களுக்கு கேது தசை, ஏன்னா ராகு தசையில் உங்களுக்கு தொடங்கும். சதய நட்சத்திரம் ராகு தசை. இப்போ ராகுங்கிறது தலை, கேதுங்கிறது வால். இப்போ ராகு தசைக்கு அப்புறம் ராகு தசை, அதுக்கடுத்து குரு தசை, அதுக்கடுத்து சனி தசை, அதுக்கடுத்தது புதன் தசை, கேது தசை. ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி தொடுவாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் தான் கேது தசை வரும். அவங்களுக்கு டெஃபினட்டாக கேது தசையில் பெரிய முதலீடுகள் சரியும். அன்னெசரியான ஒரு ராங் கைடுக்கு நம்ம ஆளாகும். இது it will definite. சரி, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இப்போ அவங்க கும்பராசியில் இருக்காங்க, மூன்றாம் பாதம். அவங்களும் நாற்பத்தஞ்சு வயசில் சனி தசைங்கிறது சம் டிஃபெக்ட் கொடுக்கும். அதாவது தேவையில்லாத வழக்கு, தேவையில்லாத வம்பு, யாரோ செஞ்ச வழி பிழைக்கு நாம் யாரோ செஞ்ச தவறுக்கு நாம் ஆளாகிறது, பழிபால ஆளாகிறது, இதை மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கறது, வழக்குகளை சந்திப்பது, தேவையற்ற ஒரு பொருளுக்கு நம்ம பொருளை செலவு பண்ணுவது, தேவையில்லாத பழிக்கு ஆளாவது, வீண் செலவு, விரைய செலவு, இதெல்லாம் நீங்கள் சந்திச்சே ஆகணும். சரி, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும்? அவங்கள்ட்ட குடும்பத்தில் நிறைவே இருக்காது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனையை நடுத்தர வயதை எட்டக்கூடியவர்களுக்கு தான் சொல்கிறேன். நடுத்தர வயதை எட்டக்கூடியவர்களுக்கு பூரட்டாதி டெஃபினட்டாக அவங்களுக்கு அந்த சிக்கலை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சுக்கிர தசையில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா குரு தசை தொடக்கம் அவங்களுக்கு, சனி தசை, புதன் தசை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயதை தொடர்ந்துருவாங்க. நாற்பத்தஞ்சு நாற்பது வயது தொடர்றவங்களுக்கு அந்த சுக்கிர தசைன்றது படாத பாடுபடுத்தும். என்ன ரீசன்னா, சுக்கிரன் கலத்திரம் சொல்லக்கூடிய பொருள் சொல்லக்கூடிய குடும்பம் சொல்லக்கூடியதுக்கு வருவார்.
அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சம் இதெல்லாம் வந்து டோட்டலாக இருபது வருஷம் கஷ்டம் கொடுக்கும். No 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 அப்படி எடுத்துக்காதீங்க. அதில் இருக்க ஒரு சிலாபஸ் தசாபுக்திகள் அனுகூலத்தை கொடுக்காம கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிடும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிடும். அந்த எக்ஸ்ட்ரீமாக போகுமா போகாதாங்கிறத வந்து அவங்க ஜாதகத்தை தான் தீர்மானிக்கணும். அது பார்க்காம சொல்ல முடியாது. அதனால தேவையில்லாத அச்சங்களுக்கு நீங்கள் ஆளாகாதீர்கள். இந்த மாதத்துக்குள்ள பலனை மட்டும் பார்த்துங்க. இந்த மாதத்துக்குள்ள பலன் இப்படி தான் இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும் சார், இன்னும் கொஞ்சம் ரிலீஃப் வேணும்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் உங்கள் ஹாரோஸ்கோப்பை கண் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக ரிசல்ட் கொடுக்கலாம். அதுக்கு வேண்டிய தீர்வு கொடுக்கலாம். என்ன விதமான உங்களுக்கு தீர்வு, எப்போ தீர்வு, எப்படி ஆகுங்கிற தேதி வாரியான ரிசல்ட்டை கொடுத்துட்றேன். இவ்வளோ தான் என்னால் கொடுக்க முடியும். ஆகினால கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவில் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. நஷ்டபார எதிர்பார்க்கக்கூடியதை விட வருமானங்கள் குறைவாக தான் இருக்கும். குறைவான வருமானங்களுக்கு திட்டமிடுங்கள். அந்த திட்டமிடக்கூடிய அந்த சூழலில் தான் உங்களுக்கு அமையப்பெறுகிறது ஆகஸ்ட். பெருத்த வருமானங்கள் கிடையாது. தேவையில்லாத மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. சின்ன சின்ன உபாதைகள் நீங்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும் உடல் ரீதியாக. ஆக உடல் ரீதியாக தேவையில்லாத அந்த மருத்துவ செலவுகளை நீங்கள் அன்அவாய்டபுள், அதை தவிர்க்க முடியாது. அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அறுவை சிகிச்சைக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய கட்டாயம் வரும். அதை அது எல்லா வயசுக்கும் இல்லை, டிபெண்ட்ஸ், அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி அந்த தசாபுக்தி தகுந்த மாதிரி சில அறுவை சிகிச்சைகளை பேச வேண்டியது வரலாம், வரும். சில இதுக்கு கண்ணில் கூட சில உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் நீங்கள் கவனத்தை நீங்கள் மேற்கொண்டு அதற்குரிய நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து வந்து ரிலீஃப் ஆகலாம். ஆக இப்போதைக்கு அந்த ஆகஸ்ட் மாதத்தில் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அந்நிய செலாவணிகளை வரவழைப்பதோ அந்நிய செலாவணிகளுக்கு முதலீடு செய்வதோ இந்த காலகட்டத்தில் சிபாரிசு கிடையாது. தேவையில்லாத நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டிய மண் மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. சின்ன சின்ன ஒரு சம் சாக்ரிஃபைஸ் நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதனால் உங்களுக்கு பல விதத்தில் நன்மைகள் கிடைக்கும். உடலால் மனத்தால் நம்ம பாதிக்கக்கூடாதுன்னா மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் வரலாம். அதனால் தெளிவாக சொல்ல வேண்டியது என்னென்னா, தான் பெற்ற பெற்றோர்கள் தான் பெற்ற பெற்றோர்களுக்கான நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பெறுங்கள். தன் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யுங்க. திருமண வயதை எட்டியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணங்கள் தள்ளி போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த அடுத்த மாதங்கள் வரும்போது குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக சொல்லலாம். இந்த காலகட்டத்துக்கு அவ்வளோ அனுகூலம் இல்லை. அதில் பாதகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிஸ்கேரிங் ஆகிறதுக்கான சூழல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதை நீங்கள் கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம். திரும்ப திரும்ப கும்பராசிக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இன்னும் விவசாய பணியில் இருக்கிறவங்களுக்கு விவசாய சம்பந்தப்பட்ட வேலைகளை மும்முரமாக செய்யுங்க. அது பெரிய பலன்களை தரும். அதனால் இந்த மாதத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள், கேட்டில் ஃபார்ம், கோட் ஃபார்ம் இதற்கு தகுந்த மாதிரியான பணிகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம். அதெல்லாம் மேற்கொள்ளுங்க, நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய இன்றைக்கி வன வனப்பிரதேசம் சொல்லக்கூடிய காடுகளுக்கெல்லாம் காட்டிலேருந்து இருக்கக்கூடிய நிறைய தொழிலில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிற ஹில் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் மட்டும் அமையும். அதனால் அதற்கு தகுந்த மாதிரி இந்த இப்போ ஒன்லி கிராப்ஸுக்கு நீங்கள் ஈல்டுக்கு இல்லை, பயிர் செய்வதற்குள்ள காலம், ஈல்டுங்கிறது ஒரு பின்னாடி வரக்கூடிய காலகட்டம். அதற்காக செலவினங்களை செய்யலாம். அது உங்களுக்கு திரும்ப பயனுள்ளதாக இருக்கும். அதற்கான எஃபோர்ட்ஸை நீங்கள் போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். எஜுகேஷன் சக்தி கம்மியாக இருக்குது. மோர் அண்ட் மோர் நீங்கள் வந்து ஓவராக நீங்கள் அந்த இடத்துல ஸ்டெப் எடுக்க வேண்டிய, அந்த ஸ்டெப்பனை நீங்கள் செய்ய வேண்டிய பல எஃபோர்ட்ஸை நீங்கள் போட வேண்டிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சொல்கிறேன். அது நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். கவனமாக நீங்கள் வந்து ஆரோக்கியத்தில், குறிப்பாக உங்களுடைய பெற்றோர்களுக்கு ஆரோக்கியத்தை நீங்கள் மேலே நீங்கள் கூடிய கவனம் தேவை அப்படிங்கிறத சொல்லி, பெருத்த முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் அவசியம் இல்லை. இனி வரக்கூடிய அடுத்த அடுத்த மாதங்களில் எப்போ முதலீடு பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். அன்னைக்கு காலகட்டத்தில் நீங்கள் முதலீடு பண்ண போகணும். போட்ட முதலுக்கு வரக்கூடிய வருமானங்கள் குறைவாக இருந்தாலும் அதை கண்டு மன வருத்தப்படாதீர்கள். சின்ன சின்ன உராய்வுகள், சின்ன சின்ன மனபேதங்கள் வரத்தான் செய்யும். அதுக்கான ஒரு சூழலை நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களையும் உங்களுக்கு பெற வேண்டி அருகாமையில் உள்ள நிறைய ஆலயங்களில் முருகன் ஆலயம், விநாயகர் ஆலயம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரும். என்ன விநாயகர் பெருமான் பல விதத்தில் நன்மை தரக்கூடியவர், பல காரியங்களுக்கு உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால் கும்பம் அப்படிங்கிறது அவருக்கு அவ்வளோ சிறந்த ஒரு பலன். இது குறிப்பாக ஆவணி மாதமே விநாயகர் சதுர்த்தி தான் வரும். அதனால் அது ஆகஸ்ட்டில் வரக்கூடியதை நல்ல சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு தரக்கூடியும் என்று சொல்லி மூணு ஆறு ஒம்பது உங்களுக்கு சாதகமான பலனையும், ஊதா கலரும் மஞ்சள் கலரும் உங்களுக்கு அனுகூலத்தை, இன்னும் சொல்லப்போனால் ஊதா அண்டு எல்லோ இன் பெனிஃபிட்டபிளான use colour, and then north north west is very good best. இன்னும் சொல்லப்போனால் வடக்கு வடமேற்கு உங்களுக்கு சிறந்த பலனையும், நல்ல ப்ளூ சஃபயர் அப்படிங்கிற ஒரு கல்லை ரத்தினத்தை நீங்கள் அணிஞ்சு எல்லா விதமான சுகங்களை பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.